ஹஜ்ஜ, யாரு ஹஜ் செய்கிறாரோ, வலம் யர்ஃபுஸ், ஹஜ்ஜை முறிக்கக்கூடிய காரியங்களில் அவர் கை வைக்காமல், வலம் யஃப்சுக், ஹஜ்ஜுடைய பாத்திலாக்கக்கூடிய ஹஜ்ஜை முறிக்கக்கூடிய எந்த காரியங்களிலும் மானக்கேடான செயல்களிலும் ஈடுபடாமல் யார் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு திரும்பி வருவாரோ, ரஜஅ கயௌம வலதத்துஹு உம்முஹு, அன்றைய நாள் பிறந்த பாலகன் எப்படி பாவம் இல்லாமல் பாவக்கரைகள் இல்லாமல் உலகத்துக்கு வருகிறானோ இதே போன்று இவர் ஹஜ்ஜை செய்துவிட்டு திரும்பி வருகிறார் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, அன்பான வாலிபர்களே, முதலாவது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனை போல் திரும்பி வருகிறார். இரண்டாவது இதற்குண்டான கூலி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், இவ்வளவு லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து கஷ்டப்பட்டு சிரமட்டு அனைத்து விதமான வாஜிபாத்துகள் கட்டாயங்களையும் சுன்னாக்களையும் முறைப்படி பேணி ஹஜ்ஜை நிறைவேற்றி கபூல் செய்யப்பட்ட ஹஜ்ஜை செய்துவிட்டு யார் வருகிறாரோ, அவருடைய ஹஜ்ஜு கபூலான நிலைமையில் யார் நாடு திரும்புகிறாரோ, லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, அவருக்குண்டான கூலி சொர்க்கமே சொர்க்கம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் சொல்லி இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அவர்களுக்கு இதனை அடைந்து கொள்ள முடியும். மேலும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாபிஉல் ஹஜ்ஜ வல் உம்ரா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்படியாக அடுத்து அடுத்து செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக என்ன நடக்கும் தெரியுமா? அல்லாஹு தஆலா இரண்டு விடயங்களை அந்த மனிதனுக்கு கொடுக்கிறான். யன்ஃபியானில் ஃபக்ர வல் துனூப், அவருடைய வாழ்க்கையில் மௌத்து வரைக்கும் அவர் வறுமையை காண மாட்டார். அவருடைய பாவங்களை அல்லாஹ் இல்லாமலாக்கி தௌடுபடியாக மாற்றி விடுகிறான். கமா யன்ஃபின் ஹபஸல் ஹதீத் சொன்னார்கள், இரும்பு கரையுடைய கரையை எப்படி நெருப்பு இல்லாமலாக்கி விடுகிறதோ அவ்வாறே இந்த மனிதன் செய்யக்கூடிய இந்த ஹஜ்ஜு அவனுடைய வறுமையையும் அவனுடைய பாவங்களையும் அப்படியே சுட்டு பொசுக்கி இல்லாமலாக்கி விடுகிறது என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, அன்பான வாலிபர்களே, வயோதிபர்களே, உண்மையில் இது ஹஜ்ஜி சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஹதீசுகள். இவற்றை அவர்களுக்கு அழகான முறையில் கஷ்டத்துக்கு ஏற்ப அவர்கள் செலவழித்து இந்த பாக்கியங்களை அடைந்து கொள்வார்கள். அல்லாஹு தஆலா யார் யாரெல்லாம் இப்படி செலவழித்து ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்களோ அல்லது செல்ல இருக்கின்றார்களோ அவர்களுடைய அனைவருடைய ஹஜ்ஜுகளையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, இப்பொழுது நாம் எங்களுடைய இந்த நாட்டிலே இருக்கிறோம், அவர்கள் சென்று விட்டார்கள்.